வணக்கம், உங்கள் மீனவன்.
வணக்கம், Wind Fisherman.
Hi மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நிகால் லைஃப் ஸ்டைல்.
இப்போ நம்ம ஜேபிஆர் முட்டத்தில் இருக்கோம். கேரளாவுக்கு நம்ம முன்னாடி பாடுறங்க, தமிழ்நாடு பார்டரில் தான் இருக்கோம். இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வகையான மீனவர்களுமே வந்திருக்கோங்க. இந்திய பெருங்கடல் மீனவன், அதுக்கப்புறம் உங்கள் மீனவன், மூக்கையூர் மீனவன், எல்லா மீனவர்களுமே வந்திருக்கோம். நம்ம முத்துநகர் மீனவன் சாந்தனந்த வாரார் பாருங்க. அண்ணா ஒரு காய் சொல்லிட்டு போங்க மக்களுக்கு. இப்போ வந்து நம்ம லைவ் கிடையாது, ஓடிக்கிட்டு இருக்கு, வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
லைவா போட்டுட்டு இருக்க.
அதே மாதிரி இப்போ ஒரு போட்டு ஒன்று நாங்கள் பிடிச்சிருக்கோம். இப்போ அந்த இங்கே உள்ள போட்டு தாங்க, இங்கே கேரளா சைடில் உள்ள போட்டு மாதிரியே தாங்க இருக்கும் இந்த இங்கே உள்ள போட்டுகளுமே. இப்போ அந்த போட்டில் தான் நம்ம வந்து ஏறி போய் அங்கே வந்து நான் ஒரு வீடியோ போடுறேன். அந்த லைவ் மீட்டப், ஃபிஷர்மேன் மீட்டப் என்னைக்கு, அதே மாதிரிக்கு அது உள்ள டேட்டு எல்லாமே அப்போ தான் சொல்லுவாங்க. இன்னும் எனக்கு தெரியாதுங்க, அங்கே போனதுக்கப்புறம் தான் என்னென்னு தெரியும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்ம Wind Fisherman கொடுங்க. அதே மாதிரி நம்ம மீனவர்கள் எல்லாத்துக்குமே கொடுங்க உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை. சரிங்க, அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த போட்டை தான் நம்ம வந்து பிடிச்சிருக்கோம். இப்போ இந்த போட்டில் தான் நம்ம அவ்வளோ மீனவர்களுமே போக போகிறோங்க கடலுக்குள்ளே.
ஒரு மிகப்பெரிய திருவிழா நடத்தலாம்னு ஒரு ஐடியா எங்களுக்கு. அது வந்து நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து முடிவு எடுத்துட்டோம். ஆனா அது என்னைக்கு நடத்தணும்னு சொல்றதுக்காண்டி ஒரு நாள் அறிவிக்கணும்ல, அதுக்கு தான் நீங்க போறோம்.
அதை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உள்ளாடி போயிட்டு பாப்போம்.
உள்ள போய்
இப்போ போட்டை கொண்டுட்டு கடலுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். இப்போ தூரல் உள்ள ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன். இந்த கேரளா சைடில் உள்ள கிளைம் சைடு ஃபுல்லாமே இப்படி தாங்க தூரலாக விழும். மழை விழுந்துகிட்டே தான் இருக்கும் இங்கே.
நண்பர் தான் அவருடைய
இப்போ பாருங்க, கொட்டுற மழையில ஒரு ஸ்பீச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஒரு யூடியூப்ல சேனல் வச்சிருக்காப்புல நம்ம நண்பன். அவர் வந்துட்டு அவர் போட்டை கொடுத்து இவ்வளவு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துகிட்டு சப்போர்ட் பண்ணியிருக்காப்புல. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம எல்லாரும் ஒண்ணு இணையும் போது ஒரு சூப்பரா பண்ணணும். யாரும் பண்ண முடியாத விஷயத்தை மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும், மற்ற மீன்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்காது.
இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காண்டி இங்கே பாறை மீன் வந்து வெட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஃபிஷர்மேன் டிஜிட்டல் திருவிழா 2024 நாங்கள் வந்து நடத்த போகிறோம் மீட்டப் கணக்காக. உங்களுடைய வருகையை வந்து தாங்க. இப்போ வந்து காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து 2 பாறை வந்திருக்கு. இப்போ அதான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. 3 பாறை வந்திருக்குங்க. நம்ம உங்கள் மீனவன் மூக்கையூர் அண்ணன் கிங்ஸ்டன் தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
காட்டுன நான் ஒன்று வெட்டுறேன்.
இதை எடுங்க, இதை எடுங்க. ஆனா அந்த கத்தி யூஸ் பண்ணா நல்லா இருக்கு. இல்லைன்னா நேரா இத்தனை வாடு கத்தியை வச்சு வெட்டுறீங்க. வெட்டி வெட்டுங்க, இப்ப வெட்டுங்க, முன்னால வச்சு வெட்டுங்க இந்த இடத்த வரைக்கும்.
பார்த்து காலு பத்திரம் இங்கிட்டு வந்துடாம.
இந்த மாதிரி மரியண்ணன் தான் அவசியம் யூஸ் போட்டு வேற லெவல்.
சேஃப்டி தான் முக்கியம்.
ஆனா ஒரு ஜீவன் வெட்டுறதுக்கு உட்கார்ந்துச்சு, அந்த ஜீவன் உட்கார்ந்த மணிக்கு தான் இருக்கு.
இப்போ அவங்க யாரை சொன்னாங்கன்னு சொல்லி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம அண்ணனை அவங்களே சொல்லிக்கிறாங்க. கத்தி கைமா தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் அவங்க மீனை வெட்ட விட மாட்டேங்காங்க.
முன்னால ப்ரோ நடுவு கொண்டு வராங்க. முன்ன வச்சு வெட்டுங்க, முன்ன வச்சு வெட்டுங்க, முன்ன உள்ளதை வச்சு வெட்டுங்க.
அண்ணன் வேலை பார்க்கணும். அந்த அதை இந்த இதை வச்சு
இந்த நடுவு கொண்டு வராங்க. அதை வச்சு வெட்டுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க பரிசு
உங்க ஐபோனை கொடுத்துட்டு சொல்லிடுமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்களேன்.
சொல்லுங்கெல்லாம் கிடையாது, கொடுக்கணும்.
ஐபோன் தானே கொடுக்கணும், கொடுத்துறேன். எனக்கு வந்து 15 ப்ரோ 15 வாங்கி தந்துருங்க.
15
15 வாங்கி தந்துருங்க. 13 தான், 15 வாங்கி தாங்க எனக்கு.
ஏன் இப்ப கண்ணு கூட இல்லையா? வெட்டல வெட்ட மாட்டேன்.
இப்போ மீன் மண்டையை கிழிச்சிட்டாங்க. இங்க பாருங்க,
நல்லா ஒரு கொத்து போடுங்க.
தலை ரெண்டா கலண்டு வந்துட்டு மீனுக்கு, பாறை மீனுக்கு.
ரத்தம் சொட்டது தான் ஓடுது.
சொல்லுங்கண்ணே, நீங்க சொல்லுங்கண்ணே.
அங்க பாருங்க, மீன் ஃப்ரெஷ்ஷா அப்படியே கடல்ல ஃப்ரெஷ்ஷா பிடிச்சி அப்பமே சமைச்சா எப்படி இருக்கு, அப்படிதான் இப்ப நாங்க வந்துகிட்டு சமைச்சுக்கிட்டு இருக்கோம். அங்க பாருங்க, மீனை பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு மீனுடைய அதை அறுக்கும் போது அது வரல உடம்புல வர்ற ரத்தத்தை வச்சு அது எத்தனை நாள் மீன் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான மீனை தான் இப்ப நம்ம சமைச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆனா இப்ப இந்த மீனை நம்ம பொரிக்க போறோமா, சுக்கா வைக்க போறோமா, குழம்பு வைக்க போறோமா, ஏதாவது ஒரு ஐடியா பண்ணிருப்பீங்க.
இல்ல எனக்கு வந்து இங்க என்ன சொன்னாங்கன்னா, கன்னியாகுமரி ஸ்பெஷல் சாப்பாடு ஒண்ணு இருக்கு. ஏன்னா இப்ப நம்ம கன்னியாகுமரி தானே இருக்கோம், அந்த சாப்பாடு இருக்குன்னு சொன்னாங்க.
ஆமாமா,
எனக்கே தெரியாது எப்படி என்ன பண்ண போறாங்கன்னு.
பாப்போம்.
எங்களுக்கே தெரியாது
இங்க பாருங்க, போட்டு ஓனர் இவங்க தான். சொல்லுங்க ப்ரோ, எப்படி
கதையை சொல்லுங்க, என்ன எங்களுக்கே தெரியாதா?
என்னது
நீங்க சொல்லுங்க ப்ரோ, நீங்க தான் சொல்லணும்.
என்ன பண்ண போறோம்னா, கிழங்க வந்து என்ன பண்ண போறோம்னா, கிழங்க வச்சுட்டு ஒரு புளி மிளகுன்னு ஒரு சாதனம் பண்ண போறோம். நம்ம கன்னியாகுமரியில இது நல்லா ஃபேமஸ். நான் வீட்டுல வரும்போது எங்க அம்மாட்ட கேட்டு வந்திருக்கேன், ஏமா அது எப்படி வைப்பாங்க அப்படின்னு.
இப்போ நம்ம ப்ரோட்டோ வந்து அம்மாவே ரெசிபி கொடுத்து அனுப்பியிருக்காங்க.
வீட்டுல டெய்லி வந்து அது சாப்பாடு.
ப்ரோ ரெசிபிலாம் தெரியுமில்ல உங்களுக்கு?
எங்க
ரெசிபிலாம் தெரியுமில்ல? என்னன்னு ரெசிபிலாம் தெரியும்.
ரெசிபி எல்லாம் தெரியும். ரெசிபி ஒண்ணு இல்ல, மூணே மூணு ஐட்டம் தான் உண்டு.
அவ்வளோதான்
புளி, அது பேர் அவ்வளவுதான். புளி, மிளகு, உப்பு, அவ்வளவுதான். வேற எதுவும் போட போறது இல்லை. இந்த மீன் ஆட் பண்ண போறோம். எங்க கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து காலையில கஞ்சி புளி மிளகு தான் வந்து வச்சு சாப்பிடுவாங்க. அந்த புளி மிளகு வந்து இங்க என்னோட ஃபேவரட் எல்லாம் கன்னியாகுமரி யார்கிட்ட கேட்டாலுமே அது ஒரு முக்கியமான ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஒரு உணவு. சரி, இப்ப இங்க நம்ம யூடியூப் நண்பர்கள் எல்லாருமே வந்திருக்காங்க நம்மளோட தமிழ்நாட்டுல இருந்து.
ப்ரோ. உங்க சேனலை சொல்லுங்க, உங்க சேனலை சொல்லுங்க.
அவங்களுக்கெல்லாம் இதை எது என் சேனல் பேர் பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்டைல் தமிழ். நம்ம போட்ல நடக்கிற எல்லா விஷயமே பாத்தீங்கன்னா நம்மளோட சேனல்ல இருக்கும். இங்க நீங்க நிறைய பாத்துருந்தீங்கன்னா நம்ம போட்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாமே பாத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம போட்டு நல்லா வந்து பரிச்சயமாயிருக்கும் உங்களுக்கு எல்லாம். ஸோ அவளுக்கு ஸோ நம்ம போட்ல வந்து எல்லாருமே வந்து வந்திருக்காங்க.
சித்திரவதைப்படுத்துற மாதிரி இருக்கு.
இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு. பாப்போம் ஏதாவது கிழிச்சு பாப்போம்.
மதியம்
இப்போ நம்ம உங்கள் மீனவன் முக்கியம் இங்கே வந்து மீனை வந்து கதம் கதம் பண்ணி போட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு பாருங்க, என்னதோ உத்து பார்க்காங்க, என்னத்தை பார்க்காங்கன்னு தெரியல, என்னத்தையும் எட்டி பார்க்காங்க. என்னது அண்ணா நாகை மீனவன் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னென்ன பார்த்தீங்க?
மீன் ஒண்ணு உயிரோட வந்து தூண்டில மாட்டிட்டு போயிட்டு இருக்கு. அதான் பாருங்க, பாத்தீங்களா?
தூண்டில உயிரோட ஏதோ மீன் மாட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஆமா இங்க பாருங்க, ஒரு மீன் வந்துகிட்டு இருக்கு. வங்கடை மீன் வந்துகிட்டு இருக்கு. வங்கடையா பாறையா? வங்கடை. ஆமாங்க வங்கடை மீன். ஒரு 3/4 கிலோ இருக்குங்க. ஒரு அளவுக்கு ஆகாது இந்த மீன். நான் சாப்பிட நல்லாவே இருக்காது, டேஸ்ட் இருக்காது. அவிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. இந்த மீனை வந்து அப்படியே அவிச்சு சாப்பிட்டோம், புளி ஊற்றி அவிச்சோம் அப்படின்னா வேற லெவலில் இன்பமா இருக்கும். இப்போ அந்த மீனை பிடிக்கிறக்காண்டி தான் லைனாக நிற்க பாருங்க. திடீர்னு மீன் காணாம போயிருச்சுங்க. நல்ல ஒரு 3/4 கிலோ சைஸ்ல வங்கடை மீனை பார்த்தோம். இப்போ அதை தான் காணோம்.
போட்டுல கொழுவி நிக்குது, ரன்னிங் அப்படியே கிளம்புது, அப்படியே ஸ்லோவா ஸ்பீடு அப்படி.
இப்போ அந்த மீனை காணோம் நாங்கள். இப்போ அதுக்கு தான் இப்போ வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, சுற்றி சுற்றி அந்த மீனை வலை. சொல்லுங்க, நீங்க ஒரு ஸ்பீச்சை கொடுங்கண்ணே. சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க.
என்ன தம்பி,
இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ நம்ம?
ஒரு வங்கட மீன் வந்துச்சு தூண்டில, அதை தான் இப்ப பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா தெரிய மாட்டேங்குது.
இப்ப பாருங்க, அண்ணன் இந்திய பெருங்கடல் மீனவன் ராபர்ட்னா வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணன் வந்து பாஞ்சு பிடிக்க போறாங்க. இப்போ ஐபோன் 15ஓட பாய போறாங்க. அண்ணா ஐபோன் 15ஓட இப்போ தண்ணிக்குள்ள பாஞ்சு இப்போ அந்த மீனை எப்படி இருக்குன்னு சொல்லி காட்ட போறாங்க பாருங்க. ஆனா பாயலையா? அண்ணா சொல்லுங்க. அண்ணா வர்றையா?
மீன் வரல ப்ரோ, மீன் போயிட்டு. ஆமா.
பாருங்க, நம்ம தூத்துக்குடியில சங்கு குளிக்கிற மணிக்கு இவங்க வந்து தோடுன்னு ஒண்ணு இங்க எடுக்கிறாங்க. இப்போ பாத்தீங்கன்னா தெரியுங்க, சின்ன வத்தையில வந்திருக்காங்க. இப்போ எடுத்து அந்த முன்னாடி கச்சா ஃபுல்லா போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளவு தோடு எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி பாருங்களேன்.
பாருங்க, இங்க வந்து தோடுன்னு ஒண்ணு எடுக்கிறாங்க, சங்குளிக்கிற மாதிரி தான் இது ஒண்ணு.
நம்ம ஊரு தூத்துக்குடியில தண்ணிக்குள்ள முங்கி சங்கு எடுக்கிற மாதிரிக்கு இவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா தன்மூச்சில போறாங்க. தன்மூச்சிலனா இதுல வந்து ஆழம் ரொம்ப கம்மி தாங்க. ஒரு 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 பாவம் ரெண்டு பாவம் என்னைய மாதிரி ஒரு ரெண்டு பேரும் முக்கிற மாதிரி தான் ஆழம் இதுல இருக்கும். அதனால வந்து அவங்க தன்மூச்சிலேயே போய் அந்த தோடுகளை வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துருவாங்க. அது வந்து கறிக்கு போகுதுங்க. அது வந்து வெளிநாட்டுக்கு ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அது வந்து செம்ம டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இன்னும் சாப்பிட்டு பார்த்தது கிடையாது. சரிங்க, அடுத்து நம்ம இந்த பாறை மீன் வெட்டி முடியலங்க. வெட்டி முடிஞ்சிட்டா அப்படின்னா நம்ம வந்து குழம்பு அவங்க அவங்க ஒரு ஸ்டைலில் கன்னியாகுமரி ஸ்டைலில் வைக்கன்னு இருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க. இப்போ அந்த சிப்பியில தாங்க எடுத்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கூண்டுல தட்டி வைக்காங்க.
கிளி மீனும் பாறை, கிளி மீன் கிடக்கு.
அங்க பாருங்க, கூண்டுல கிளி மீன் பாறைலாம் கிடக்கு பாருங்கங்க.
மீன்லாம் வந்திருக்குங்க அந்த சிப்பியோட. அங்க பாருங்க எவ்வளவு மீன் பிடிச்சி போட்டிருக்காங்க. பையன் நிறைய மீனா இருக்கு. எல்லாரும் அவங்க எடுத்த சுப்பியை ஃபுல்லாத்தையுமே அங்க பாருங்க நச்சு இறையா போட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த கிளி மீன், பேரட் ஃபிஷ்ஷு, இந்த பாறை, வித்தியாசமான மீன்கள்லாம் நல்லா பிடிக்காங்க. அங்க சூப்பராக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம அந்த போட்டில் போயிருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளியராக எல்லாத்தையுமே காட்டியிருப்பேன். பட் நம்ம இங்கே இவ்வளோ பெரிய போட்டில் இவ்வளோ பெரிய ஃபேமிலியோடு இருக்கோம். இன்னும் மீன் வேலைகள் நடந்துட்டு தாங்க இருக்குது. பீஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு மீன் மட்டும் மிச்சம் இருக்குது. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு. இப்போ இந்த பக்கம் மீனை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அங்கிட்டாக்கள் அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கேக் வெட்டி கொண்டாடுற மணிக்கு கிழங்கு வெட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஆனால் என்ன குழங்குண்ணா இது?
யோ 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 யோ
மரவள்ளி கிழங்கா? மரவள்ளி கிழங்க வெட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. என்ஜாயா இருக்காங்க பாருங்க.
என்ன பிரச்சனை?
பாருங்க செம்மையான ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. இங்க கன்னியாகுமரி பக்கத்துல உள்ள முட்டத்துல தான் நாங்கள் இப்போ அப்படியே கடந்து அந்த வியூ பாயிண்ட்டை ரசிச்சுக்கிட்டு இருக்கோங்க. அவ்வளோ மீனவர்களும் சேர்ந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அது பக்கத்துலேயே அந்த சுப்பி எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அது பக்கத்துலேயே சுப்பியும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கால் பண்ணிக்கலாம்னு இப்போ இங்க கன்னியாகுமரி பிரச்சனை சாப்பிட கால் பண்றேன் அப்படின்னா சாப்பு என்ன சொல்றோம் அதே இவங்க சொல்லுவாங்க.
நம்ம வீல ஸ்கூல்ல உட்காந்துருக்கோங்க. இப்போ வந்து வீல ஸ்கூல்ல உட்காந்து தான் அந்த வியூ பாயிண்ட்டை ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். பின்னாடி மீன் வெட்டிக்கிட்டு இருக்காங்க, பாறை மீன் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிக்கு வந்து கிழங்கு வெட்டி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அட்வான்ஸ் பொங்கலுக்காண்டி நம்ம எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்க, என்னென்னலாம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேங்க.
அப்படியே இது பிடிங்க, அப்படியே லைனா பிடிச்சிட்டு போங்க.
போட் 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 நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
கீழே மீன் இருக்கு.
பயங்கரமா இருக்கு.
இது வெறித்தனமா இருக்கு.
எல்லாம் கத்துங்க எல்லாரும்.
இது
இது என்ன பண்ணிருக்கணும், இங்க இருந்து உரிச்சிட்டு போயிருக்கணும்.
முக்கியமான விஷயத்தை இப்ப சொல்லிட்டோம் பாருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா.
The Fisherman Festival coming soon.
அண்ணா அடியத்துல போமா?
வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. இன்னும் ஏறுங்க. ஏறு, மேல ஏறு, மேல ஏறி மேல வாங்க.
கீழே கீழே விழுந்துடாதீங்க. ஏ அப்படியே மேலே ஏறுங்க தண்ணிடல.
டேட் என்ன? மே 1.
ஐடியா கொடுப்பாங்க போல.
ஆனா மேலே ஏறுங்க, நான் கேன்டீன் மேலே ஏறுங்க.
எத்தனை வாட்டி மேலே ஏறி எடுத்திருக்கீங்க வீடியோ?
இங்கிட்டுல பிடிங்க.
எடுங்க, ஏறுங்கய்யா, ஏறுங்கய்யா.
ஏன் ஆளுக்கு சும்மா இருக்க ஆளுக்கு எல்லா சைடும் பிடிங்க. ஹைட்டா இருக்கிற ஆளுக்கு ஏறி இந்த பக்கம் பிடிங்க, எல்லா சைடும் பிடிக்கணும். பொறுக்க எங்கேயுமே லூசா நிக்க கூடாது. அந்த பின்னாடி பின்னாடி எங்க பேக்ல பின்னாடி இழுத்துருங்க.
நம்மளுக்கு நான் படிச்சிட்டேன்.
கீழே போடுங்க.
ஏ தம்பி அவனை இப்படி பிடிச்சிக்கோ, ஒரு கையில பிடிச்சிக்கோ. ஏ நீ கட்டடை பிடிச்சிக்கோ ஒரு கையில.
மறைக்கிறதா பின்னாடி போங்க, பின்னாடி பின்னாடி வாங்க. இங்கிட்டு வா கூட. இதுல இல்ல, இந்த போஸ்ட் பின்னாடி வா. விரிவு போதும், இங்கிட்டு வா.
இல்ல எல்லாம் மேல வச்சு போடலாம்.
எது மேல?
இல்ல இப்படியே இருக்கட்டும்.
இதுல அப்படியே இரு.
கூட கொஞ்சம் ஒன்று எடுத்து வைங்க பெரிய ஆளு.
Thank you. அவருக்கு ஒரு சின்ன பீஸ்.
எனக்கு ஒரு பீஸ் எடுத்து வைங்க, பெரிய பீஸ் எடுத்து வைங்க.
அவனுக்கு சின்ன பீஸா வைங்க, சின்ன பையன் தான்.
சின்ன வேணாம், கூட பெருசா எடுத்து வைங்க, பெருசா பெரிய பீஸ் வைங்க, தேடுங்க. எல்லாம் கிண்ண கிண்ண அவனுக்கு கறி தாங்க, பாறை மீன் கறியா தான் இருக்கும் அவனுக்கு. இங்க பாருங்க பாறை மீன் கறி. இப்போ உள்ள கிழங்கு குக்கர்ல வெந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம கன்னியாகுமரியில உள்ள குளச்சல்ல உள்ள மாஸ்டர் வந்து எல்லாமே அற்புதமா பண்ணி தந்துகிட்டு இருக்காப்புல. சாதனை எப்படின்னா இருக்கு, டேஸ்ட் சொல்லுங்கண்ணே.
செம்ம டேஸ்டா இருக்கு.
ஆ
கிழங்கு வச்சு சாப்பிட்டா தான் இதோட டக்கரா இருக்கும், டக்கரா இருக்கும். சுடுது.
இப்போ நம்மளுக்கு சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. இப்போ அந்த எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் தட்டோட நின்றுட்டு இருக்கேன். எவ்வளோ பெரிய தட்டு பாருங்க. ஆனா இந்த ஒண்ணுமே இல்லாத தட்டுல கொஞ்சம் கலங்கு போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படியே உங்கள்
நீ அப்படி வரையடா.
இந்தாங்க, ஒண்ணுமே
ஊத்துறது
இல்லாத தட்டுல கொஞ்சம் போடுங்க கலங்கு.
3 பேர் பத்துமா?
ஓட்டு ஆடுதான் நகர்ந்து பண்ணுவோம்.
சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோங்க.
ஆனா எனக்கு இருக்கிறது சின்ன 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 வயிறுண்ணே,
வச்சு வச்சு குழம்பு குழம்பு வச்சு கொடுங்க.
குழம்பு வச்சு விட்டுருங்கண்ணா அப்படியே. ஆனா எனக்கு இருக்கிறது சின்ன வயிறு, நிறைய வச்சுட்டீங்க.
ஹலோ ப்ரோ,
பாருங்க எவ்வளவு கலங்கு வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு தட்டு ஃபுல்லா இது நிறைஞ்சிருச்சுங்க. எனக்கு இருக்கிற சின்ன நாலு எனக்கு நான் ஒருத்தனுக்கு நினைச்சிட்டேங்க.
எல்லாரும் எல்லாம் நாலு நாள்
அப்படியே உங்கள் மீனவன் அவங்களுடைய பொன்னான கைகளால கொஞ்சம் குழம்பு நல்லா இருக்கும். அது பாருங்க ப்ரோ, கொஞ்சம் நாண்டுக்கோங்க ப்ரோ. அவரே ஒரு தட்டை கொண்டு நின்றுட்டு இருக்காரு.
உங்கள் மீனவனுக்கு தர்மம் பண்ணு, திருச்செந்தூர் மீனவன் போடுங்க. எவரும் இல்ல அவ்வளோதான் கரண்டியால் எடுக்கிறோம்.
ப்ரோ வச்சிருங்க ப்ரோ, வச்சிருங்க, நம்ம ஷேர் பண்ணிக்கிறோம். வச்சிருங்க ப்ரோ. நான் கஷ்டப்பட்டு உங்களுக்காண்டி தட்டெல்லாம் கொண்டு வந்திருக்கேன் ப்ரோ.
ஏன்டா வேட்டி வெள்ளை வேட்டி மட்டுமே இல்லண்ணா.
பாருங்க, குழம்பு ஊத்துங்க ப்ரோ. நீ குழம்பு ஊத்துங்க ப்ரோ, நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம். எடுங்க ஊத்துங்க ப்ரோ, பிரச்சனை ஊத்துங்க.
வேற அதாவது நான் பெருமையா வேற லெவல் சொல்ல மாட்டேன், இன்னைக்கு சொல்றேன் வேற லெவல். அது
சன்ன டேஸ்ட் எப்படின்னு இருக்கு?
நான் சொல்ல முடியாது, சாப்பிட்டுட்டு இருக்கேன். முடிஞ்சா வீட்டுக்கு போய் அழுத்தாங்க.
அப்படி சாப்பிட்டுட்டே சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். சாப்பிட்டதுக்கப்புறம் செம்ம டேஸ்டா இருக்கா ப்ரோ?
செம்ம டேஸ்டா இருக்கு.
வாங்கியாச்சா நம்மளுக்குள்ளது? வாங்க ப்ரோ, அப்படியே வாங்க, அப்படியே ஸ்பாட்டு போங்க.
3 பேர் உட்காரு, இன்னொரு ஆள் யாரையா ஜெயில வாங்குற மாதிரி அப்படி ஒண்ணு வாங்கிட்டு போயிட்டாங்க.
நம்மளுக்குள்ள பங்கு வந்துருச்சு. இப்போ இதை உட்காந்து நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க ப்ரோ. கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் போட வாங்கியிருக்கலாம்ல. அவ்வளோதான் இருக்கா? குழம்பு நிறையா இருக்கு, குழம்பு கொஞ்சம் இருக்கு. இவங்கள்ட்ட நிறைய இருக்கு குழம்பு.
கூட இருக்கிறவங்க ரெண்டு மூணு பேர் சாப்பிடுங்க.
ஆ இவங்கள்ட்ட ஊற்ற சொன்னா ஊற்றிடுவாங்க. நிறைய வச்சிருக்காங்க கிழங்கு, குழம்பு நிறைய வச்சிருக்காங்க. நம்மளுக்கு சாறு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கு. அப்படியே விரவி அடிக்க முடியும்.
வாங்க நம்ம அப்படி போய் உட்காருவோம் வாங்க. இப்போ எங்களுக்கு வந்து காற்று வந்து நல்லா ஹெவியாகிக்கிட்டே இருக்குங்க. இப்போ அதனால வந்து நாங்கள் பொங்கல் செய்ய போகிறோம். பொங்கல் வந்து இங்கே வச்சு தான் கிண்ட போகிறோம். சிலிண்டர் எல்லாத்தையுமே இதில் கட்டிட்டோம். இப்போ அதுக்கு தான் எல்லாருமே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ரோ என்ன ப்ரோ பண்ணலான்னு இருக்காங்க சொல்லுங்க.
அதாவது நம்ம நடுக்கடல்ல வந்து பொங்கல் செலிப்ரேஷன், தமிழ்நாட்டில் உள்ள ஆல்மோஸ்ட் ஃபிஷர்மேன் யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ண போறோம். அதுதான் நம்ம பார்க்க போறோம். இங்க வந்து காத்து ரொம்ப அதிகமாக தான் சுத்தி நின்று பொங்கலோ பொங்கலோட கூவி பொங்கல் செலிப்ரேட் பண்ண போறோம்.
கத்துங்க எல்லாரும், பொங்கலா பொங்கல் அப்படின்னு சொல்லி கத்துங்க எல்லாருமே.
அது இப்போ இல்லை.
இப்போ கிடையாதா? அது கடைசி நேரத்தில் கத்துவீங்களா? சரி சரி. காற்று சரியான காற்று, வாடை காற்று ஓடிக்கிட்டு இருக்குங்க. நம்ம தூத்துக்குடியில இருந்து இங்கிட்டு ஆகல அடிச்சுக்கிட்டு ராமேஸ்வரம் அங்கிட்டு கூடி இருந்து காற்று வந்துக்கிட்டு இருக்கு. சரியான காற்றா ஓடுது. இப்போ அங்கெல்லாம் ஹெவியாக இருக்குங்க காற்று வந்து. இங்கேயே இந்த அளவு காற்று அடிக்குன்னா அங்கிட்டலாம் நம்ம ஊர்லலாம் காற்று ஹெவியாக இருக்குங்க. மதிய சாப்பாடுக்கு மரவள்ளி கிழங்கும் பாறை மீன் குழம்பும் வச்சு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பொங்கல் தான் வைக்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை நம்ம ஃபிஷர்மேன்ஸ் எல்லாத்துக்குமே கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்ருங்க. இப்போ வந்து காற்று ஹெவியாக அடிக்கிங்க. அதனால வந்து இந்த சைடு ஃபுல்லாக மறைச்சி கட்ட போகிறோம். பொங்கல் கிட்ட போகிறோங்க இதில் போய் வச்சு.
எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து இந்த இந்த பொங்கல் பண்டிகைக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாதி மதம் எதுவுமே தேவையில்லை. தமிழர்களாக இருந்தால் மட்டும் போதும். அது அடிப்படையில் நம்ம எல்லாம் வந்திருக்கோம். இங்கே ஒரு சமத்துவ பொங்கல் நம்ம வைக்க போகிறோம். எல்லாரும் வந்து ரோட்டில், வீட்டில், காட்டில் வைப்பாங்க. நம்ம புதுமையாக கடலில் வைக்கிறோம். ஏன்னா நம்ம எல்லாரும் மீனவர்கள். அதனால நம்ம வந்து கடல்ல இங்கே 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 வந்து பொங்கல் வைக்க போகிறோம். இப்போ அதற்கான வேலை ஆயத்தமாயிருச்சு. நம்ம எல்லாரும் சேர்ந்து
அதுக்கான வேலை என்னோட பங்களிப்பு என்ன இருக்கணும்னு நினைக்கிறேன்னா, இந்த பானையை தூக்கிட்டு அடுப்பு பத்த வச்சிடணும்.
ரைட், பத்த வைங்க, பத்த வைங்க, பத்த வைங்க, பத்த வைங்க,
இப்படி எல்லாரும் உங்க பங்களிப்பை கொடுத்தா நல்லா இருக்கும்.
வாழ்க நாகை மீனவர்.
பத்த வைங்க.
நானும் கூட சேர்ந்து பத்த வைக்க போறேன். ஏ அப்பா,
பத்த வைங்க பத்த வைங்க.
சிரிப்பாங்க கடற்கரையில.
ரெகுலேட்டர் ஆன் பண்ணி விடுங்க.
ரைட், ஓகே, பத்த வைங்க.
எரிஞ்சிட்டானே பாருங்க. நாகை மீனவர் ரெண்டு ஸ்டெப் பேக் வாங்குறாரு. எரிஞ்சிட்டு
பொங்கலோ பொங்கல்.
வச்சாச்சு.
ஓடுங்க. பொங்கலோ பொங்கல்.
தண்ணியை ஊத்துறோம்.
அதுக்கு அடுத்து பானையை கழுவுறோம். சொல்லுங்க சொல்லுங்க, அடுத்து என்ன என்ன செய்யணும்?
பால் தண்ணி. இது வந்து பொங்கல் வைக்கும் போது முதல்ல வந்து இந்த அரிசி வரக்கூடிய பாலைத்தான் ஊற்றுவாங்க.
ஆமா,
அதன் அடிப்படையில் நம்ம வந்து இந்த தண்ணியை ஊத்துறோம். தண்ணின்னு சொல்லக்கூடாது, இது பால், அரிசி பால்.
பால், அரிசி பால்,
சமைக்கிறது வெங்கடேஷ் பட்டு தோத்துருவாரு போலயே.
பால் பானை பொங்க பொங்க, உங்க வீட்டுல எல்லா சுகமும் பொங்க பொங்க.
பால் பானை பொங்க பொங்க.
வீட்டுல பணங்கள்லாம் நிறைய பொங்க பொங்க வீட்டுல எல்லாரும் நல்ல உடல் சுகத்தோட நல்லபடியா இருக்கணும்.
பொங்க பொங்க. பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்கல்.
யாரு?
பொங்கலும் பொங்குது, பாலும் பொங்குது,
வெறும் செல்போனா தான் தெரியுது, வீடியோ எடுக்க முடியல.
அப்படியே இரு, அப்படியே இரு.
யாரு இது? அரஸ்டா?
உண்மையிலே வந்து இந்த பொங்குனது வந்து நம்மளுடைய மகிழ்ச்சியை வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய வீட்டுல பொங்கல் வச்சா பாலே பொங்கவே பொங்காது. இது உண்மையிலேயே நான் வந்து நிறைய இதுல ஐட்டம் சேர்க்கவே இல்லை. அப்படி இருந்தாலும் நம்மளுடைய ஒற்றுமையை வந்து பறைசாற்று விதமா நல்லா பொங்கிருச்சு. அதனால இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறோம்.
காமராஜ் சார், உங்களோட சேனல் பேரு சொல்லுங்க.
என்னுடைய சேனல் வந்து உங்களின் நான், உங்களின் நான். இந்த பொங்கலோட என்னுடைய இதுவும் நிறைய வந்துடணும், பாத்துக்கிறீங்க.
பொங்கல் பொங்குன மாதிரி
ஆமா, பொங்கிடணும்.
சப்ஸ்கிரைபர் பொங்கல்.
வாங்க, இன்னும் கொஞ்சம் சர்க்கரை வந்து இப்ப என்ன செய்ய போறோம் நாங்க?
எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொஞ்சம் ஊட்டி விட போறோம்.
எல்லாருமே போட போறோம். வாங்க வாங்க வாங்க
இருக்குல்ல பெரிய தீனானே முத போடுங்க.
போடு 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 போடு.
ஐயா அண்ணா இப்ப போடக்கூடாது மாட்டாங்க, இப்ப போட மாட்டாங்க, நறுக்கரிசி விழுந்துரும்.
ஏப்ரல் 1 எதுக்காக சொன்னாருன்னா உங்களை முதல்ல ஏமாத்துறாரு. ஏப்ரல் ஃபூல் 1ஆம் தேதி, அதுக்கப்புறம் மே 1.
நாகை மீனவன், நாகை மீனவன், பொங்கல் எப்படி?
இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அனைத்து
பொங்கல் வேற லெவல்ல இருக்குங்க உண்மையாவே.
மே 1ஆம் தேதி மிகப்பெரிய சிறப்பா உலகமே போற்றுவீங்க.
இப்போ பொங்கல் எல்லாமே சாப்பிட்டுட்டு இப்போ ஆளாளுக்கு எப்படி வச்சுட்டு போயிருக்காங்கன்னு பாருங்க. இப்போ சட்டி ஃபுல்லாக நம்மளுக்கு பொங்கல் இருக்கு. அதே மாதிரி இங்கனக்குள்ள ஒரு குரூப் வந்து பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கனக்குள்ள ஒரு குரூப் பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம நாகை மீனவன் அவங்களும் பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே நம்ம கரையை போய்கிட்டு இருக்காங்க. எல்லாமே எங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ கடல் மேலே காலையில இருந்து மணி என்னென்ன சாயங்காலம் இருக்குமா? இப்போ
ஆ ப்ரோ, ஈவினிங் ஆயிட்டு.
ஈவினிங் வரைக்கும் நம்ம கடல் மேலேயே கடந்து செம்ம என்ஜாய் பண்ணி இருந்தோம். நான் கிழங்கு அதே மாதிரி மீன் குழம்பு எல்லாம் சாப்பிட்டோம். அதே மாதிரி டிஜிட்டல் ஃபெஸ்டிவல் அவார்டு வந்து நம்ம விரிச்சு காட்டணும். அது எப்போனா எத்தனாம் தேதி என்ன ஏதுன்னு
ஆமாம், மே 1 வந்து சொல்லியிருந்தோம். மே 1, அதனால எல்லாருமே கண்டிப்பாக ஆவலாக இருப்பீங்க. கண்டிப்பாக அன்னைக்கு சூப்பராக நடைபெறும். வேற என்ன
மே 1ங்க. மே 1ஆம் தேதி நமக்கு வந்து வேற லெவலில் வந்து ஒரு மீட்டப் கணக்காக வைக்கும். உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை வந்து எங்களை மாதிரி ஃபிஷர்மேன்ஸ்க்கும் நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஏன்னா எல்லாருமே ஒவ்வொரு சேனல்லையுமே ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் எல்லாருமே ஒன்றா பார்த்துருக்க மாட்டீங்க.
எல்லாருமே ஒன்று போல் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆமாம், இப்போ வந்து நாங்களே நேருக்கு நேருக்கு இப்போ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், நிறைய பேரை மீட் பண்ணோம். எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஆமாம், நிறைய பேர் மீட் பண்ணோம். எங்களுக்குள்ளேயே ஒரு சந்தோஷமா இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியோட வாங்க. நம்ம வந்து பாருங்க கடல் மேலே எந்த மாதிரி ஒரு சட்டை போட்டு வந்திருக்கேன்னு. எப்படின்னா ஒரு மங்களகரமாக போகணும் ஒரு இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நீங்களும் அதே மாதிரிக்கு உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் உங்கள் குடும்பத்தோட வந்து மங்களகரமாக வந்து எங்களுடைய ஸ்பீச், உங்களுடைய கேள்வி என்னவா இருந்தாலுமே எங்கள்கிட்ட வந்து தாராளமாக வந்து அங்கே கேட்கலாம்.
கண்டிப்பாக நான் மே 1ஆம் தேதி போய் கேட்கலாம்.
கேட்கலாம்,
இன்னொன்று எல்லாருமே தனித்தனியாக பார்க்குறது உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கோம். நாங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஒன்றா பார்க்கலாம்.
ஒன்று போல் பார்க்கலாங்க.
அந்த மாதிரி வாய்ப்பு வந்து உங்களுக்கு அமையவே அமையாது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரி வாய்ப்பு வந்து நாங்கள் அமைச்சு கொடுக்க போகிறோம்.
சரிங்க, உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம யூடியூப் சேனல் Wind Fisherman subscribe பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா
கண்டிப்பா ப்ரோ வந்து ரொம்ப சூப்பரா ஆழ்கடல்ல வந்து அந்த கடலுக்கு அடியில போய் வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. உங்களோட வீடியோ நானே அப்படியே மெய் சிலிர்த்து பார்ப்பேன். அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஆதரவு வந்து கிடைக்கணும். அதற்கான ஒரு சரியான ஆள் தான் நம்ம ஆள் Wind Fisherman.
அதே மாதிரி நம்ம அண்ணன் வந்து ஆழ்கடல்ல போய் வீடியோ போடுவாங்க. ஒரு மாசம் தங்கல் தானே, ஒரு மாசம் 15 நாள் 10 நாள் வரைக்கும் மீன் பிடிச்சிட்டோம் அப்படின்னா 10 நாள் 15 நாள்ல கரையா வந்துடலாம். அப்படி பிடிக்கலன்னா ஒரு மாசம் வரைக்கும் டைம் ஆகுங்க. அவ்வளோத்துக்குள்ள டவர் சிக்னல் கிடைக்காத இடங்கள்ல கடந்து தங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னோட அவங்க வந்து வேற லெவல்ல.
கண்டிப்பா அது எல்லா ஃபிஷர்மேனுமே எஃபோர்ட் போட்டு தான் பண்றோம். எல்லாருக்குமே அந்த ஆதரவு வந்து கண்டிப்பா கிடைக்கணும்.
கண்டிப்பாங்க.
ஓகே கைஸ், கண்டிப்பா எல்லாம் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க.
வந்துருங்க. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்ம இந்திய பெருங்கடல் மீனவன் அவங்கள யாருக்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
Okay guys, bye.